Kallakurichi கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்குது. இன்ஃபேக்ட் இந்தியாவையே உலுக்கி இருக்குது. இந்த மரணங்கள்லாம் ஏன் நடந்தது, இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குதுன்னெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்ஃபேக்ட் என்னை விட உங்களுக்கு அதிகமான டீட்டெயில் தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது, இந்த துர்மரணங்களுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறதுலையும் எந்த அர்த்தமும் இல்லை. அதே மாதிரி இறந்து போன அவங்களோட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கும் என்கிட்ட எந்த நியாயமும் கிடையாது. நடந்திருக்கவே கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இது நடந்திருக்கவே கூடாது, ஆனாலும் நடந்துருச்சு, அவ்வளோதான். அதை தாண்டி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மற்றபடி இந்த மரணங்களுக்கெல்லாம் திமுக அரசு தான் பொறுப்பு, தமிழ்நாடு அரசுன்னு பொத்தம் பொதுவாக கூட நான் சொல்ல விரும்பல. இந்த மரணங்களுக்கு திமுக அரசு தான் பொறுப்பு, ஸ்டாலின் அரசு தான் பொறுப்பு. ஸ்டாலின் அரசோட நிர்வாக தோல்வி தான் இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணம். இதை சொல்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் ஒன்றும் சங்கி கிடையாது. எல்லாத்துக்குமே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் அது சரி சரின்னு மண்டையாட்டுறதுக்கு நான் ஒன்றும் சங்கி கிடையாது. அன்னைக்கு குஜராத்தில் ஆற்றுல விழுந்து அத்தனை பேர் சாகலையா? போன வாரம் உத்தரப்பிரதேசத்தில் இதனால எத்தனை பேர் சாகலையா? மத்திய பிரதேசத்தில் போன மாதம் அத்தனை பேர் சாகலையா? அப்படின்னு இந்த இஷ்யூவை டைவர்ட் பண்ண முயற்சி பண்ணுறதுக்கு நான் சங்கிகள் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுக அரசுடைய நிர்வாக தோல்விதான் இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணம். இதில் அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் udhayanidhi Stalin இதையே தான் சொல்கிறாங்க. நாங்கள் இந்த மரணங்களை நியாயப்படுத்த விரும்பல, இந்த மரணங்களுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அதையே நான் ஒத்துக்கல. பாஸ், நீங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறீங்க. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இவ்வளவு பெரிய துர்மரணங்கள் நடந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் இதை நியாயப்படுத்த விரும்பலன்னு எதையாவது பேசுறதுக்கு நீங்கள் எதுக்கு பாஸ்? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்க. இது மாதிரி விஷயங்கள் நடக்காம தடுக்கிறது தான் உங்களோட வேலை. நடந்ததுக்கு அப்புறம் வந்து அதை நாங்கள் நியாயப்படுத்தலைன்னு அதை ஒரு மாதிரி சமாளிக்க முயற்சி பண்ணுறதெல்லாம் சரியான விஷயம் கிடையாது. அதனால திரும்பவும் சொல்றேன், திமுக அரசோட ஸ்டாலின் அரசோட நிர்வாக குளறுபடிகள் தான் இந்த மரணங்களுக்கு காரணம். இதுவே சென்னையில் பெரிய அளவுக்கு வெள்ளம் வந்த போது மொத்த மீடியாவும் திமுகவுக்கு எதிராக தான் இருந்தது. சென்னையில் வந்த அந்த வெள்ளம்ங்கிறது ஏதோ திமுக அரசின் நிர்வாக தவறுகளால் நடந்தது, அவங்க தான் அந்த வெள்ளத்தை கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி அத்தனை மீடியாக்களும் பேசின போது நாம அதற்கு ஆதரவாக தான் இருந்தோம். அப்படி கிடையாது, நம்ம ஊர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும். இது இயற்கை பேரழிவு, இதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? இன்ஃபேக்ட் பெரிய அளவுக்கு அதிருப்தி வந்தால் கூட பரவாயில்லன்னு கரண்ட்டை கிட்டத்தட்ட சில ஏரியாக்களில் 2 நாளெல்லாம் கட் பண்ணி வச்சிருந்த பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் இல்லாமல் திமுக அரசு அதை ரொம்ப திறம்பட கையாண்டது. அதையெல்லாம் நம்ம ஆதரிச்சோம். அவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்புகள்ல இருந்து சென்னை ரொம்ப சீக்கிரமா மீண்டதுக்கும் பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டதுக்கும் திமுக அரசுடைய சிறப்பான செயல்பாடுகள் ஒரு காரணம் அப்படிங்கிறத அப்பவே நாம வீடியோவெல்லாம் போட்டோம். ஆனா இந்த விஷயத்துல திமுக அரசு ஆதரிக்க முடியாது.
நீங்கள் தான் பாஸ் பொறுப்பு. நாட்டில் நல்லது நடக்கும் போதெல்லாம் எங்களால் தான் நடந்ததுன்னு அந்த கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? ஸோ உங்கள் ஆட்சியில் தான் எவ்வளவு பெரிய துர்மரணங்கள் நடந்திருக்குது, நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். பாதிக்கப்பட்ட அந்த பாவப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் உங்களால் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது இது திமுக அரசுடைய நிர்வாக தோல்வின்னு நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் நாம பேசுறதுக்கும் அந்த பக்கம் சோகால்டு போராளிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறிடுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு போதை இல்லாமல் ஒழிச்சு கட்டிடுவோம், எந்த விதமான போதைப் பொருட்களும் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த சோகால்டு போராளிகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அதை நாம புரிஞ்சுக்கணும். இந்த சோகால்டு போதை ஒழிப்பு போராளிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட அயோக்கியத்தனங்களை புரிஞ்சுக்கணும். போதையை பற்றின சில அடிப்படையான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது போதைங்கிறதெல்லாம் ஒழிக்கவே முடியாத ஒன்று. மனுஷன் தோன்றின காலத்திலிருந்து மனுஷனுக்கு போதை தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு போதை தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை முற்று முழுசா ஒழிச்சிருவேன்னு எவனாவது சொல்றான்னா அவன் பெரிய அயோக்கிய பையன்னு அர்த்தம். ஆக்சுவலாக நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இந்த போதை எப்படி இருக்குதுன்னா அது ஒரு கட்டுக்குள்ள இருக்குதா, போதை ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் கண்காணிச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம ஊர்ல ராத்திரி 10 மணிக்கு மேல, அதாவது டாஸ்மாக் கடையை மூடினதுக்கு அப்புறம் எந்த கடையில் பிளாக்ல சரக்கு கிடைக்கும், என்ன பிராண்டு கிடைக்கும், அதோட விலை என்ன, ராத்திரி 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் அந்த சரக்கோட ரேட்டு என்ன, அதுக்கப்புறமா 12லேருந்து விடிய காலம் 6 மணி வரைக்கும் என்ன ரேட்டு, அதுக்கப்புறமா மத்தியானம் 12 மணி வரைக்கும் என்ன ரேட்டுங்கிறதெல்லாம் நம்ம ஊரில் சரக்கு அடிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். அதுல எல்லாம் ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. எந்த கடையில் சரக்கு கிடைக்குங்கிறதெல்லாம் ஓப்பனாக எல்லாத்துக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அதே மாதிரி கிராமப்புறங்களில், அதாவது டாஸ்மாக் கடைகள் இல்லாத கிராமப்புறங்களில் யார் சரக்கு சேல்ஸ் பண்ணுறா, பக்கத்திலேயே சாராயம் காய்ச்சி யார் விற்கிறா, கல் யார் சேல்ஸ் பண்ணுறா, அந்த பக்கம் ஃபாரின் சரக்கெல்லாம் யார் விற்கிறா, எங்கே போனால் கர்நாடகா சரக்கு கிடைக்கும், எங்கே போனால் பாண்டிச்சேரி சரக்கு கிடைக்கும், அதெல்லாம் என்ன விலை என்ன பிராண்டுங்கிறதெல்லாம் அத்தனை சரக்கு அடிக்கிற குடியாரர்களுக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். போலீஸுக்கும் இது தெரியும், பொதுமக்களுக்கும் இது தெரியும், எல்லாத்துக்குமே இது தெரியும். இதில் எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு தேவைப்படுற ஒன்று தான். அதாவது அந்த பக்கம் போதை தேவைப்படுற ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, இந்த பக்கம் அந்த போதையை வச்சு காசு பண்ற ஒரு சின்ன கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இதை தடுக்கவெல்லாம் முடியாது. அதிகபட்சமா இதை கட்டுக்குள்ள வைக்கலாம், அவ்வளவுதான். இவ்வளவு நாள் அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. நம்ம ஊர்ல பிளாக்ல சரக்கு விற்கிறது, இல்லை கிராமப்புறங்களில் சரக்கை வாங்கி கொண்டு வச்சு சேல்ஸ் பண்றதெல்லாம் இன்னைக்கு நேரத்தா நடக்குது. அதெல்லாம் காலங்காலமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ என்ன பிரச்சனைனா அதை கட்டுக்குள்ள வைக்கிறதுல திமுக அரசு தோல்வி அடைஞ்சிருக்குது. அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அரசியல்வாதிகள்லாம் ஆத்து மணலை திருடி வித்துவிட்டான் திருடி வித்துவிட்டான்னு நம்ம ஊர்ல சோகால்டு போராளிகள்லாம் ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா ஆத்து மணலை திருடி வித்தது வேணும்னா அரசியல்வாதிகளா இருக்கலாம், அதை வாங்கி வீடு கட்டினது யாரு? நீங்களும் நானும் தானே, நம்ம ஆளுக தானே, நம்ம ஊர்ல தானே அதெல்லாம் வீடா மாறி நிக்குது. வீடு கட்டுறதுக்காக ஆத்து மணலை தேடுற நீங்களும் நானும் இருக்கிற வரைக்கும் அந்த பக்கம் ஆத்து மணலை அள்ளி விற்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. இதுல நாம பண்ண வேண்டியது என்னன்னா அந்த ஆத்து மணலை அள்ளுறது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான். இன்ஃபேக்ட் கொஞ்சோண்டு மணலை அள்ளுனீங்கனாலும் அது ஆத்துக்கு பாதிப்பு தான். ஆத்துக்கு பாதிப்பே இல்லாமல்லாம் மணலை அள்ள முடியாது. ஆனால் அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். அதே தான் இந்த போதை விஷயத்துக்கும். போதை புழக்காட்டம்ங்கிறது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா, பெரிய அளவுக்கு பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாம அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குதா அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். இவ்வளவு நாளாக அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. இப்பதான் அதுல பெரிய தோல்வி வந்திருக்குது. போதை பொருட்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுல பெரிய பின்னடைவு வந்திருக்குது. ஸோ இதுக்கப்புறமாவது திமுக அரசு சுதாரிச்சுக்கணும். போதை பொருட்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உண்டான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுக்கணும். இதை நாம இப்படி தான் பார்க்கணும். இதை தாண்டி நான் தமிழ்நாட்டில் போதையே ஒழிச்சிருவேன், போதை இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிடுவேன், இமீடியட்டாக திமுக அரசு 1000 டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடணும்னு அண்ணாமலை பேசுறதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே, அவ்வளவுதான். மனுஷன் ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு போதை தேவைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான், அது இருந்துக்கிட்டு தான் இருக்கான். அதே மாதிரி ஸ்டாலின் அரசுகிட்ட நான் கேட்குற இன்னொரு கேள்வி என்னன்னா, நீங்க சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க, அடித்தட்டு மக்கள் மேலே வர்றதுக்கு காலங்காலமாக எவ்வளவோ விஷயங்களை திட்டம் போட்டு செயல்படுத்தி இருக்கீங்க, இப்பயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்படுறதும் சாதாரண அடித்தட்டு மக்கள் தான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? எப்பயுமே ஏழைகளுக்கு ஈஸியாக கிடைக்கிறத மரணங்கிற மாதிரி தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு புரியுதா, தெரியுதா இல்லையா? சாதாரண அடித்தட்டு ஏழை மக்களோட உயிர் விஷயத்திலேயே நீங்க இவ்வளவு அலட்சியமா இருந்துகிட்டு அப்புறம் நீங்க என்ன சமூக நீதி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க பேசுற சமூக நீதிக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியல. ஸோ இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்கவே கூடாது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்மையிலேயே சமூக நீதி பார்வை இருக்குதுன்னு நாங்க ஏத்துக்க முடியும். பார்க்கலாம். மற்றபடி இந்த விஷசாராயத்தை குடிச்சு மரணம் அடைஞ்சவங்களோட குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பாக 10 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதையும் பல பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க, அதுக்கு எதிராகவும் பேசுறாங்க. ஆக்சுவலா மனுஷனோட நாக்கு தானே, அது எப்படி வேணும்னாலும் பேசும். கவர்மெண்ட் ஒண்ணுமே கொடுக்கலன்னாலும் அதையும் குறை தான் சொல்லுவாங்க. இது உங்களோட நிர்வாக தவறால் நடந்தது தானே, உங்களோட அலட்சியத்தால் நடந்த விஷயம் தானே, நீங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் தானே அப்படின்னு அதே கவர்மெண்ட்டை நோக்கி கேட்பாங்க. அப்படி நிவாரணம் அறிவிச்சா நீங்க என்ன சாராயம் குடிக்கிறவங்களையெல்லாம் என்கரேஜ் பண்றீங்களா? கள்ள சாராயம் குடிச்சிட்டு சாகுங்கடான்னு அவங்களையெல்லாம் என்கரேஜ் பண்றீங்களா? உங்க குடும்பத்துக்கு நாங்கள் 10 லட்ச ரூபா தர்றோம்னு அதை என்கரேஜ் பண்றீங்களான்னு அதே வாய் தான் திரும்ப பேசும். அதனால அதுல எல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் தான், கொடுத்தது சரிதான், அவ்வளவுதான்.